வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் 453வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் 02.07.2024 செவ்வாய்க்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 02.07.2024 செவ்வாய்க்கிழமையன்று 453வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் திருப்பூர் மாநகர் முதன்மை போக்குவரத்து காப்பாளர் திரு.பி.வெங்கடேஷ் அவர்கள், பாரத பசுமை புரட்சி இயக்கம் திரு.சிவசுப்பிரமணியன் அவர்கள், திருமதி அம்பிகா அவர்கள், திரு.சண்முகம் அவர்கள், சென்னை SBI CAP Securities திரு.K.S.இளமாறன் அவர்கள், திருப்பூர் திரு.ரவி அவர்கள் மற்றும் திரு.முத்து அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.பி.வெங்கடேஷ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு.கே.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். 453வது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் vanam அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், நண்பர்கள், vanam ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
பசுமை வணக்கம். நான் வெங்கடேஷ், திருப்பூர் மாநகரத்தில் முதன்மை போக்குவரத்து காப்பாளராக கடந்த ஒரு 8 ஆண்டுகளாக பணியாற்றுகிறேன். இது ஒரு சேவை அமைப்பு தான். நான் ஒர்க் பண்ணுறது காவல்துறையோடு இணைந்து சேவை அமைப்புன்னு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 78 பேர் வந்து திருப்பூர் மாநகரத்தில் சேவை பணிக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த இன்றைக்கி வந்து காலைல வந்து பார்த்ததில் வந்து வனத்தை பற்றி தெரிஞ்சிருக்கேன். இவ்வளோ மரங்கள் நிறையா வளர்த்துக்கிறீங்க. இந்த வன ஃபவுண்டேஷன் சார்பாக நடத்த அனைவருக்கும் எனது மனதார்ந்த வாழ்த்துக்கள்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2014 ஸ்டார்ட் பண்ணோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வருஷம். குடியரசு தினத்தன்னைக்கு வந்து இந்த மரம் வைக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அது என் பையனுடைய ஆர்வம், ஏதோ ஒன்று பண்ணணும், ஏன் இப்படியே இருக்கிறீங்க அப்படின்ட்டு விளையாட்டு போல் ஆரம்பித்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 12,000 மரத்துக்கு மேலே வச்சுட்டோம்.
மரங்க வைக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. அதுதான் நிம்மதியான வாழ்க்கைங்க.
நாடு என்ன செய்தது, நாம் நாட்டுக்காக என்ன செய்தோம் பலர் கேள்வி கேட்கிறார்கள். நாம் நாட்டுக்காக என்ன செய்தோம் என்பதை மற்றவர்களுக்கு சுட்டிக்காட்டி அளவிற்கு நாம் இந்த நாட்டுக்காக பாடுபட வேண்டும் என்பதே என்னுடைய குறிக்கோள்.
அந்த ஜேஜே அம்மா சேவா சங்கம் இணைந்து அதனுடன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நிறுவனத்தையும் இணைத்து நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு மரம் 50 வருடம் எங்களுக்கு வளர்த்து கொடுக்க வேண்டும். அது உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், ரோட்டில் வச்சுக்கலாம், பார்க்கில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வந்து அந்த மரத்தை வந்து வளர்த்துக்கலாம். அப்போ இந்த பணத்தை வந்து ஒரு மரம் வந்து வளர்த்துக்கு 16 வருஷம் நீங்கள் வளர்த்து காமிச்சிட்டிங்கன்னா மாதம் 50,000 ரூபாய் அவங்க வந்து உங்கள் பேங்க்கில் பணம் ஆல்ரெடி இருக்கும், உங்கள் பணம் வந்துடும். பணத்தை வந்து வித்ட்ரா மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு மாதம் 50,000 இன்ட்டு லைஃப் ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த மரத்தை வளர்த்துக்கலாம், பணமும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து உங்களுக்கு அந்த மரம் வந்து 36 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து காமிச்சிட்டிங்கன்னா அந்த மாதம் மாதம் 50,000 ரூபா வாங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அது வந்து மாதம் மாதம் 5 லட்ச ரூபாயாக மாறிடும்.
இந்த இடத்துக்கு வரணுன்ட்டு எங்கள் அப்பா வந்து ஒரு வாரமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் இப்போ அப்போ இப்போ போட்டு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா இல்லை நீ வந்தே ஆகணுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் நான் ஒரு பெருசாக எதுவுமே இன்ட்ரெஸ்ட் காட்டாம தான் வந்தேன். பட் இங்கே வந்து பார்க்கும்போது இந்த இடத்தோட அட்மாஸ்பியரே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ இருக்கிற கார்ப்பரேட் வேர்ல்டில் எல்லாருமே ஓடிட்டு தான் இருக்கோம். ஆனால் யாருமே ஒரு அமைதி அப்படின்ட்டு தேடி அலையிறாங்க. இந்த இடத்த வரப்போ எனக்கு ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. அது ஏன் தெரியல, ஒரு வேளை இந்த இடத்தோட அட்மாஸ்பியர் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இயற்கை ரொம்ப இதாக இருக்கிறதுனால எனக்கு இதாக இருக்கா தெரியல. என்னால் நீங்கள் செய்கிற அளவு செய்ய முடியுமா தெரியல. பட் இப்போ நான் ஒரு அஷூரன்ஸ் தரேன். என் சார்பாகவும் என் குடும்பத்து சார்பாகவும் எல்லாரோட பிறந்தநாள், கல்யாண நாள் மற்றும் முக்கியமான நாளுக்கு நான் இங்கே வந்து நிச்சயமாக ஒரு செடி நடுறேன். நன்றி.
எவ்வளோ சோசியல் ஒர்க் எல்லோரும் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒர்க்கை வந்து நாங்கள் வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம், இப்படியும் ஒன்று இருக்குது அப்படின்னு. இது சிறக்கவும் எங்களுடைய முழு ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.
vanam இந்தியா ஃபவுண்டேஷனும் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செயலாளர் ஐயா, தலைவர் ஐயா இவங்களோட எண்ணத்தில் உதிச்சது தான் அந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன். 1 10 ஆகி 10 100 ஆகி ஒரு 10க்கு 10 ரூமு, ஒரு 10க்கு 16 ரூமு, ஒரு வாடகை கட்டடம், அப்புறம் இப்போ இந்த பகுதி இந்த 18 ஏக்கரால் வந்து உட்காந்துருக்குன்னா இது எல்லாமே செயல் வடிவமாக்கி ஆவணப்படுத்தி மக்களுக்கு வந்து அந்த பயன்களை போய் கொண்டு சேர்த்ததுனால தான், அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்த்ததுனால தான் இன்றைக்கி வனத்துக்கு வந்து அறங்காவலர்கள், நண்பர்கள், வனங்காவலர்கள்லாம் வந்து சாறை சாறையாக வந்துட்டுருக்காங்க.
இப்போ அண்ணன் சொன்னாங்க ஒரு திட்டம், அதெல்லாம் கரெக்டான முறையிலேருந்து பல்லடத்தில் நிறையா மரங்கள் வச்சிடலாம்னு நீங்கள் வந்து இங்கேயே பண்ணி எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் தண்ணி உற்பத்தி பண்ணுறதுக்கு எதுவும் நம்ம டெக்னாலஜி இல்லை, வேண்டாம், சிரமப்பட வேண்டாம், இயற்கையாகவே கொடுக்குது. அந்த மழை நீரை உள்ளே கொண்டு போகிறதுக்கு அவர் சொன்ன மாதிரி 9 அடி குழியோ அல்லது நம்ம டைரெக்டாக மொட்டை மாடியில் வர தண்ணி தொட்டியில் யூஸ் பண்ணி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இன்றைக்கி. அது ஒரு 2 லைனில் முடிச்சிருங்க. நம்மளுக்கு பல்லடம் இல்லைங்க, கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா வருடம் பூரா 1000 சதுரடி இருந்துச்சுன்னா 70,000 லிட்டர் தண்ணி கிடச்சிட்டு இருக்கு. ஆவரேஜாக ஒரு 10 இயர் ரெயின்ஃபால் நம்ம எடுத்து பார்த்ததில் 70,000 லிட்டர் தண்ணி உங்கள் வீடு வந்து மொட்டை மாடியோ ஒரு ஃபேக்ட்ரியோ எனி பிளேஸ் ஓப்பன் பிளேஸில் 1000 சதுரடி இருந்து 70,000 லிட்டர் தண்ணி கிடைக்குதுங்க. நம்ம தனி மனித தேவை வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 1500 லிட்டர் குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கும், எல்லா யூசேஜுக்கு இல்லைங்க, ஒன்லி ஃபார் குடிக்க அண்ட் சமைக்க. ஏன்னா அதான் நல்ல தண்ணியாக இருக்கும் உடலுக்குள்ளே போகிறது டேரெக்டாக. இப்போ நீங்கள் கிடைக்கிறது 70,000 லிட்டர், உங்கள் ஃபேமிலி 4 பேர் இருக்கீங்கன்னா ஒரு 6,000 லிட்டர் இருந்தால் போதும் குடிக்க சமைக்க சுத்தமான மழை நீர் குடிநீர் நம்மளுக்கு கிடைச்சிருது. இதை வந்து ஒரு 3000 லிட்டரோ 5000 லிட்டரோ நீங்கள் ஸ்டோரேஜ் டேங்க் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு தடவை வர மழையை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா வருடம் முழுக்க சுத்தமான தூய்மையான குடிநீர் நம்மளுக்கு கிடைச்சிருது. Simple concept. இதுக்கு மேலே வர்ற ஓவர் ஃப்ளோ எகையில் அண்ணன் சொன்னார்ல ஸ்டேட் பேங்க், அது மாதிரி ஒரு சோக் பீட் போட்டு நம்ம அது 9 அடிங்கிறாங்க, அந்த அளவுக்கு தண்ணி உள்ளே ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த 2000 அடி போன தண்ணியோட மட்டம் மேலே வரும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சுற்றி ஒரு 10 குளங்கள் இருக்கும், இயற்கையாகவே வழிந்து வந்து அதில் ஸ்டோர் ஆயிரும், தண்ணீர் மட்டம் மேலே வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி அதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா பக்கம் இன்றைக்கி குளங்கள் இருந்தாலுமே அதனுடைய வழித்தடங்கள் அழிஞ்சிருச்சு, பாதி குளங்கள் அழிஞ்சிருச்சு. ஸோ ஒவ்வொரு வீட்டிலும் நம்ம சிறு குளங்கள் அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா இது மட்டும்தான் நம்ம நீரை மேம்படுத்தும். இல்லை எனக்கு இதுக்கான வசதி வாய்ப்பு இல்லை, தொட்டி கட்டுற கடை இல்லைன்னா டைரெக்டாக ரீசார்ஜ் பண்ணிடுங்க உள்ள கிரவுண்டில். அது ப்ராப்பராக ஸ்டடி எடுத்து பண்ணுங்கள். உங்களோட தண்ணி உள்ளே எங்கே உள்வாங்கோ, எந்த இடத்துல எடுக்கணும், எந்த இடத்துல போட்டால் ஓவர்ஃப்ளோ ஆகாது, கொஞ்சம் டெக்னிக்கலாக நம்ம பண்ணுறது நல்லது. இதுக்கான செலவு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு தீபாவளி நம்ம இன்றைக்கி வந்துன்னா 1 லட்சம் ரூபா செலவாகுதுங்க, ஒரு 13,000 12,000 செலவாகும். நம்ம தலைமுறைக்கும் தண்ணி உள்ளே போயிட்டே இருக்குது, சுத்தமான தண்ணி. உள்ள இருக்க கடுநீர் வந்து நல்ல நீராக மாறிடும். இது மீட்டர் செய்யணும். இல்லை இது வந்து நம்ம இது மழைக்காலங்க ஆக்சுவலாக. நீங்கள் தயவு செய்து வீட்டில் போய் நீங்கள் உடனே செய்ய வேண்டியது. ஏன்னா நிறைய அமைப்புகள், நிறைய தனி மனிதர்கள் இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நிறைய மரத்தை நட்டிட்டாங்க. அதனால் கிடைக்கிற பயன் வந்து நம்ம மழைநீர் நம்ம கொண்டு போய் கொண்டு போய் திரும்ப ஆற்றுல கலந்துட்டே இருந்தோம்னா 2000 அடிக்கு அப்புறம் தண்ணி கிடைக்காம போயிடுது. நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற போர் வாட்டர் நம்ம உள்ளேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறத வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்ம திருடி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். யாரும் தப்பாக நினைக்க வேண்டாங்க. நீங்களோ நானாக இன்றைக்கி யூஸ் பண்ணுற வாட்டர் மினரல் வாட்டர் நான் ஸ்டோர் பண்ணுன்னு சொல்ல முடியுங்களா? 100% கிடையாதுங்க. 3-4 தலைமுறைக்கு முன்னாடி குளங்கள் வழியாவோ குட்டைகள் வழியாவோ உள்ளே போன நீரை இன்றைக்கி நம்ம சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மழை தண்ணி உள்ளே விடுறோமான்னு பார்த்தா கொஸ்டின் மார்க். 100க்கு 10 பேர் தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி vanam இந்தியா சார்பாக 500க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் செஞ்சு 3-4 கோடி லிட்டர் வாட்டர் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோங்க. ஒவ்வொரு வாரம் நீங்கள் vanam இந்தியா வந்துட்டு போகிறீங்க, மனசில் பதிவு நான் மறந்துடும். அண்ணன் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சேஞ்சஸ் தான். நான் வரும்போது ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கான்னு பார்த்தா இப்போ ஒரு ஆனந்தாஸில் ஒர்க் பண்ண சொல்லிட்டாரு, என்னால் பெரிய லெவலில் பண்ண முடியலனால என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி பண்ணாவே நம்மளுடைய ஃபில் ஆகிடுங்க, எல்லாமே கண்டிப்பாக ஃபில் ஆகிடும்.
எனது
vanam அமைப்பு ஒவ்வொரு மாதமும் ஒரு இலவச மருத்துவ முகாம் நடத்தி வருகிறோம். புகழ்பெற்ற மருத்துவமனையோடு இணைந்து இங்கு மருத்துவ ஆலோசனை முகாம், சிகிச்சை முகாம் நடைபெற இருக்கிறது. வருகிற வெள்ளிக்கிழமை கோவை கொங்குநாடு மருத்துவமனையிலிருந்து அதனுடைய நிர்வாக இயக்குனர் Doctor பி. ராஜு அவர்களும் அவர்களோடு மருத்துவர்கள் குழு இங்கே வந்து பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, இருதய மருத்துவம், இருதய அறுவை சிகிச்சை, நுரையீரல் சிறப்பு மருத்துவம், குழந்தைகள் சிறப்பு நுரையீரல் மருத்துவம், சர்க்கரை நோய் மருத்துவம், மகளிர் மற்றும் மகப்பேறு சிறப்பு மருத்துவம், பிசியோதெரப்பி மற்றும் உணவியல் நிபுணர் ஆலோசனை போன்ற இவ்வளவு இலவச பரிசோதனை, உடல் பருமன் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை அளவு பரிசோதனை, ECG பரிசோதனை இவை அனைத்தும் இலவசமாக இங்கே வழங்கப்படுகிறது. தம்பி சொன்னாங்களே, ஒரு இங்கே உள்ளே வந்தோடனே எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு. அவங்க நீங்கள் MBA படிச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு MBA பட்டதாரி. அவர் வந்து உள்ளத்திலிருந்து தான் சொன்னார். ஏதோ இந்த சபை நாகரிகத்துக்காக அவர் சொல்லலை. அதுக்கு காரணம் இந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் இங்கே வந்து பணியாற்றுவதனால தான் இந்த இடம் அருள் நிறைந்த இடமா இருக்குது. எங்கள் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இதுக்கு பொறுப்பு இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இது vanam அமைப்பு சொல்கிறது அதுதான். யாரெல்லாம் சாப்பிட்றோமோ, யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறோமோ, யாரெல்லாம் மூச்சு காற்று விடுறோமோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த பொறுப்பு இருக்குது.
vanam இணை செயலாளர் திரு.KM ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பளிப்பு வழங்கிய அறங்காவலர் மாயோன் சேட்டன் ஃபேஷன் திரு சதீஷ் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.